திமுகவும் பாஜகவும் நேரடியாக தேர்தல் கூட்டணியில் இல்லை. ஆனால் அவங்களுக்குள்ள வந்து அண்டர் டீலிங்கில் எல்லா விஷயங்களும் போகுது. பதினஞ்சு ஓட்டு வந்து செல்லாத ஓட்டை போட்டிருக்காங்க. அந்த செல்லாத ஓட்டை போடுறத அவங்க தெரியாமல் போட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? உண்மையிலேயுமே அண்ணாமலை பாஜக கூட்டணி அதிமுக கூட்டணி வெற்றி பெறணும்னு உழைக்கிறாரா? திரும்ப கூட்டணியில் இருக்காரு. அவர் இன்னைக்கு ஒரு பேச்சு பேசுவார், நாளைக்கு ஒரு பேச்சு பேசுவார். அதிமுகவோட கடைமட்ட தொண்டனை கூட விமர்சனம் செய்ய தகுதி இல்லாத இல்லை. உணர்ச்சி வசப்பட்டு எதையாவது தப்பாக பேசிடக்கூடாதுன்னு யோசிக்கிறேன். ஸோ சும்மா இருக்காமல் அவர் ஏதோ பெரிய தேர்தல் சூத்திரதாரி, அரசியல் சூத்திரதாரிங்கிற மாதிரி ஏற்றி விட்டீங்க சார். அண்ணாமலை பிறப்பதற்கு முன்னாடியே தோன்றிய இயக்கம் அதிமுக. நீங்கள் இத்தனை பிளவுகள் உண்டாயிடுச்சு, அத்தனை பிளவுகள் உண்டாயிடுச்சு, இப்படி ஆயிரும் அப்படி ஆயிரும் அதாயிரும் இதாயிரும்லாம் சொன்னதுக்கு அப்புறமும் ஐயா சுவாமி நீங்கள் தான் காப்பாற்றணும், சிபிஐ எனக்கு அனுப்பி விட்றாதீங்க.
இந்த கேமராமேன் வந்து உங்கள் நெஞ்சில் ஓங்கி குத்துறாரு, தம்பி அடிச்சு பார்ப்பா.
நீ யார், நீ எப்படிப்பட்ட ஆளுன்னு எனக்கு தெரியும், நீ எந்த நேரம் எப்படி எப்படி டிசைன் டிசைனாக மாற்றி பேசுவேன்னு எனக்கு தெரியும்.
லைன்ஸ் மீடியாவுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு பகிருங்கள். நாம் இணைந்து பயணிப்போம்.
Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னையா சுட்டியான். இன்றைய சிறப்பு விருந்தினர் அதிமுகவை சேர்ந்த நாச்சியாள் சுகந்தி. வணக்கம் மேடம்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா? ஓகே. இன்றைக்கி வந்து துணை ஜனாதிபதி சிபிஆர் அவர்கள் வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த வெற்றிக்கு நிறைய பேர் வெவ்வேறு காரணங்கள் சொல்கிறாங்க. உங்கள் சமூக வலைதள பக்கத்தில் நீங்களும் அதுக்கான ஒரு காரணத்தை சொல்லியிருக்கீங்க. இதை எப்படி பார்க்குறீங்க? நம்ம தமிழராக அவர் வெற்றி பெற்றிருக்காரு, இதை உங்கள் கூட்டணி வேற வெற்றி பெற்றிருக்கு, இதை எப்படி பார்க்குறீங்க?
தமிழராக வெற்றி பெற்றிருக்கிறார், எங்கள் கூட்டணியிலிருந்து வெற்றி பெற்றிருக்கிறார் அப்படிங்கிறதுக்காக அவருக்கு எக்ஸ்ட்ரா எப்படி ஒரு இருபத்தி ஆறு ஓட்டு இருபத்தேழு ஓட்டு எப்படி எக்ஸ்ட்ரா வந்தது, அது இந்தியா கூட்டணியில் சைடில் வந்து யார் அது போட்டாங்க அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு யூகங்கள் சொல்லிகிட்டு இருக்காங்க. நானும் அந்த வகையில் ஒரு அது கன்ஃபார்ம்டு நியூஸான்றது தெரியல. பட் அதற்கான வாய்ப்புகள் தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திமுகவும் பாஜகவும் நேரடியாக தேர்தல் கூட்டணியில் இல்லை. ஆனால் அவங்களுக்குள்ளே வந்து அண்டர் டீலிங்கில் எல்லா விஷயங்களும் போகுது. இப்போ சபரீசன், உதயநிதி இவங்க எல்லாமே வந்து அமித்ஷா அவர்களுடைய மகனோட ஒரு நல்ல உறவில் தான் இருக்காங்க. சரிங்களா? அவங்களோட தொழில் ரீதியாக கிரிக்கெட்டு அது இதுன்னு அவங்களோட வந்து ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் இருக்காங்க. ஆர்எஸ்எஸோடையும் திமுகவுக்கு நேரடி தொடர்புகள் எல்லாமே இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ அந்த வகையில் இந்த ஓட்டு யாருக்கெல்லாம் இந்த தமிழ்நாட்டிலேருந்து இந்தியா கூட்டணியில் இந்த ஓட்டு அந்த பக்கம் யாருக்காவது போயிருக்கிறதுக்கு என்டிஏக்குள்ள அவர் சிபிஆர் சாரை வந்து சப்போர்ட் பண்ணவங்க இருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக இருக்கும். இதில் வந்து வைகோ அவர்களுடைய மகன் துரை வைகோவை எல்லாருமே அவர் வந்து கொஞ்சம் அந்த பக்கம் சாஞ்சிட்டாருன்றதை பத்திரிகைகளே ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அவர் போட்டிருந்துருக்கலாம். திமுகவில் இருக்கின்ற சிலர் வந்து அதற்கு போட்டிருக்கலாம். அது ஒன்றும் நம்ம அது தப்பாக ரைட்டாங்கிறது செகண்டரி. பட் அரசியலில் இதெல்லாம் நடக்கும், சரிங்களா? மேடைக்கு வந்து வீர தீரமாக கட்சியோட விஷயங்களை பேசிட்டு, கொள்கைகள் கோட்டு அப்படின்லாம் பேசிட்டு அவங்க அவங்களோட சுயநலத்துக்காக எடுக்கின்ற முடிவுகள் அப்படின்னு ஒன்று இருக்குது. இப்போ அந்த பதினஞ்சு ஓட்டு வந்து செல்லாத ஓட்டை போட்டிருக்காங்க. அந்த செல்லாத ஓட்டை போடுறத அவங்க தெரியாமல் போட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கும், சரிங்களா? அப்போ இந்த வகையில் அதாவது இந்தியா கூட்டணியை பலவீனப்படுத்தணும்னு கூட அதை போட்டிருந்துருக்கலாம். இல்லை என்டிஏக்கு நான் போட விரும்பலைங்கிறதுக்கும் அதை போட்டிருந்துருக்கலாம். ரெண்டுக்குமே அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ திமுக எம்பிகள் அத்தனை பேரும் அந்த கூட்டணியிலிருந்து போன நாற்பது பேரும் வந்து பரிசுத்தவான்கள் அப்படின்லாம் கிடையாது. இதில் வந்து கனிமொழி மேடம் வந்து ரொம்ப வருஷமாகவே சொல்லும், லாஸ்ட் ஒரு இந்த முறை இவர்கள் ஜெயித்து வந்ததுக்கு பிறகு என்டிஏ கூட்டணி வந்ததுக்கப்புறம் அவங்க வந்து தன்னோட கட்சிக்கு கட்சிக்குள்ளே திமுகக்குள்ளே அவங்களுக்கு பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகளை மத்திய அரசை வச்சு பாஜக வச்சு தான் நம்ம மீட்டெடுக்க முடியும் அப்படிங்கிறதுல அவங்க உறுதியாக இருந்து அவங்க பார்த்திங்கன்னா வெளியே அந்த நியூஸ்லாம் அடிக்கடி வராது. ஆனால் அவங்க வந்து பாஜகவோட அமைச்சர்களை தொடர்ந்து சந்திச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அஃபிஷியலாக ஒன்று ரெண்டு ஃபோட்டோஸ் வரும், நிர்மலா மேடத்தை சந்திக்கிறதோ மற்ற யாரையும் சந்திக்கிறதோ ரொம்ப வரும். அவங்க வந்து தர்மேந்திர பிரதான் கூட ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் இருக்காங்க. எல்லாத்து கூடயுமே அவங்க வந்து ஒரு ஃப்ரெண்ட்லி ரிலேஷன்ஷிப்பில் தான் இருக்காங்க. ஏன்னா அந்த ஃப்ரெண்ட்லி ரிலேஷன்ஷிப் இருந்ததுனால தான் இந்த போர் இப்போ இடையில வந்து பிரச்சனையான போது அவங்க வந்து ரஷ்யாலாம் போய் எங்கள் மோடி வந்து நல்லா தான் செஞ்சார் அப்படிங்கிற மாதிரியான விளம்பரத்துக்கு இவங்களே தான் போனாங்க.
பயன்படுத்துகிறாங்க.
போயிட்டு வந்துட்டு இவங்களே தான் இந்த பக்கம் ராகுல் காந்தி கூப்பிட்டோன்னா இல்லை இல்லை இது தவறு அப்படின்னாங்க. ஸோ அந்த இரட்டை நிலைப்பாடு இருக்கு இல்லையா, கனிமொழி மேடத்தோட இரட்டை நிலைப்பாடு. ஏன்னா இது வந்து விசிபிளாக யார் யாருக்கு போடுறாங்கன்னு தெரிஞ்சதுன்னா பரவாயில்ல, அது வந்து இன்விசிபிளாக இருக்குல்ல, யாருக்கு போடுறாங்கன்றது ரொம்ப ரகசியமாக இருக்கிறதுனால கனிமொழி மேடமே போட்டிருக்கலாம். ஏன் சான்ஸ் இருக்காதா? நீங்கள் எவ்வளோ ஷாக் ஆகுறீங்க
தெரியலையே. இப்போ கூட்டணி வந்து நீங்கள் தான் இருக்கீங்க, அவங்க போடுறதுக்கான வாய்ப்பு எப்படி இருக்கும்?
சார்? கூட்ட நாங்கள் அதிமுக பாஜக அப்படிங்கிறது இந்த கூட்டணி எல்லாருக்கும் கண்ணுக்கு தெரிந்த தேர்தல் கூட்டணி. அவங்களுக்குள்ள வந்து இருக்கின்றது பாஜகவுக்கும் திமுகவுக்கும் இடையில இருக்கிறது அது வந்து யாருக்கும் கண்ணுக்கு புலப்படாத ஆனால் இருந்துக்கிட்டே இருக்கிற ஒரு கூட்டணி.
இப்படி இரண்டு பேருக்கும் கூட்டணி வைக்கக்கூடிய நிலைமை வந்து பாஜக தேவைப்படுதான் அன்னைக்கு
பாஜகவோட அவங்களோட அந்த பொலிட்டிக்கல் டைனமிக்ஸை நம்மளால் புரிஞ்சிக்கவே முடியலன்னு வச்சுக்கோங்க.
அஜெண்டா.
ஒரு நிறைய விஷயங்களில் கூட்டணியில் இருந்துக்கிட்டு இப்படி சொல்லலாமான்னு நீங்கள் கேட்கலாம், பட் ரியாலிட்டி இது.
ம்
அவங்க வந்து நிறைய விஷயங்களில் புரிஞ்சுக்க முடியல அவங்களோட அப்ரோச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்து திமுக கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குது, ஃபார்ட்டி செவன் பர்சன்ட் ஓட்டுலாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு கலைஞர் செய்திகளில் போடுறாங்க.
சரி.
அப்படிங்கும்போது அப்போ அவங்க உண்மையிலுமே என்ன பண்ணுறாங்கன்னு ஒரு கேள்வி வருதா இல்லையா? அப்போ இதில் அண்ணாமலை வந்து திமுகவை எதிர்த்து பேசுகிற மாதிரி மேடைகளில் பேசிட்டு திமுகவோட ஏதோ ஒரு டீலிங்கில் இருக்கார். இன்றைக்கி வெளியான ஒரு பத்திரிகை செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை அவருடைய பேரில் அவங்க மனைவி பேர்லையும் ஒரு சொத்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கார் இல்லையா? அந்த சொத்து ரெஜிஸ்டர் பண்ணதுக்கு அவர் வீட்டுக்கே போய் சைன் வாங்கியிருக்காங்க.
ம்
எது? திமுக அரசாங்கம் பா மூர்த்தியோட அமைச்சரவையிலேருந்து பர்சன் ஆஃபீஸர்ஸ் வந்து அண்ணாமலையோட வீட்டுக்கே போய் இந்த பத்திரம் சொத்து பத்திரத்தில் அந்த ஃபார்மாலிட்டியில் சைன் வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது அண்ணாமலை திமுகவை எதிர்க்கிறாரா? உண்மையிலேயுமே அண்ணாமலை பாஜக கூட்டணி அதிமுக கூட்டணி வெற்றி பெறணும்னு உழைக்கிறாரா அப்படிங்கிற கேள்வி வருதா இல்லையா உங்களுக்கு? அப்போது இன்னைக்கு தமிழ்நாட்டில் இந்த கூட்டணி சார்பாக எழுந்திருக்கின்ற பல்வேறு குழப்பங்களுக்கு சூத்திரதாரியாக காரணமானவராக அண்ணாமலை அவர்கள் இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி தான் இதை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதாக. இப்போ இந்த தேர்தல் கூட்டணி இப்போ எல்லாருமே எல்லா பத்திரிகையாளர்களும் மற்றவர்களாக விமர்சனம் பண்ணும்போது அதிமுக பாஜக கூட்டணி அமைந்து விட்டது அமைந்து விட்டதுன்னு பேசுகிறாங்க. ஆனால் அதில் யாருமே பார்த்தீங்கன்னா மூர்த்தி அமைச்சர் பா மூர்த்தியோட ஒரு ஆள் வந்து அவங்களோட அண்ணாமலை வீட்டுக்கு போய் சைன் வாங்கிட்டு வந்திருக்காரு. இந்த செய்தி இன்னைக்கு பெரிய அளவில் பேசப்படப்பட்டிருக்கணும் இல்லையா?
ம்
திமுக ஐடி இவங்க இது பேசியிருக்கணுமா இல்லையா? ஏன் பேசலை
அப்போ அவங்க நல்ல தொடர்பில் இருக்காங்கன்னு சொல்கிறீங்க.
சார்? இது வரைக்கும் அண்ணாமலை அவர்கள் பேசிய பேச்சில் மக்களுக்கு அங்கங்கே ஏதாவது ஒரு நம்பிக்கை இருந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கி வந்து நீங்கள் திமுகவோடு இவ்வளோ அண்டர்ஸ்டாண்டிங்கோடு இருக்கிறதுனால தானே உங்கள் வீட்டுக்கே வந்து உங்கள்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு போகிறாங்க சார். நீங்கள் ஆஃபீஸுக்கு வர வேண்டாம் சார், உங்களை தேடி ஆஃபீஸ் வரும் சார்.
இந்த அண்ணாமலை தானே முன்னாடி வந்து திமுக மீது கடும் குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. இந்த
இல்லை குற்றசா அதான் சொல்கிறேன், இந்த குற்றச்சாட்டெல்லாம் வச்சது மீடியா கூப்பிட்டு அவர் தலைவராக இருக்கும்போது வார வாரம் ஒரு செய்திகளை வார வாரம் இல்லை டெய்லியும் உங்களுக்குலாம் கண்டென்ட் கொடுப்பார் இல்லையா?
டெய்லி
டெய்லியும் கொடுத்த கண்டென்ட் இது எல்லாமே ஒரு மேம்போக்கான நாடகம். அவருடைய உள்ளார்ந்த மனம் உண்மையிலுமே திமுக கூட்டணி ஜெயிக்கணுங்கிறத அவர் விரும்புகிறார் அண்ணாமலை. அவர் அப்படி விரும்புறதுனால தான் இன்றைக்கி வந்து ஒரு எதிர்கட்சியாக உக்காந்துட்டு அவர் வந்து நாற்பத்தேழு சதவீதம் திமுக கூட்டணி வாங்கின்னு சொல்லலாமா?
ஒரு ஃபேக்டர் சொல்கிறாருன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி இப்போ thirumavalavan அதை தான் சொல்கிறாரு.
ஏங்க திரும்ப கூட்டணியில் இருக்காரு அவர், இன்னைக்கு ஒரு பேச்சு பேசுவார், நாளைக்கு ஒரு பேச்சு பேசுவார், அவர் பேச்சை விட்டுருங்க.
ம்
அண்ணாமலை இப்படி சொல்லலாமா? அண்ணாமலை இப்படி சொன்ன இந்த கருத்துக்கு அவர்களுடைய கட்சியில் இருக்கின்ற இன்னைக்கு வந்து அவரோட தலைவராக கட்சியின் பாஜகவோட தலைவராக இருக்கின்ற திரு நயினார் நாகேந்திரன் அவரை கூப்பிட்டு கண்டிச்சிருக்கோம் சரிங்களா? ஏன்னா அண்ணாமலை அவர்கள் மீது இப்போ கடந்த ஒரு இரண்டு மூன்று மாதங்களாக அவரை பற்றின பல குற்றச்சாட்டுகள் மேலிடத்துக்கு போயிட்டே இருக்குது. அதில் மிகப்பெரிய குற்றச்சாட்டு இந்த சொத்து வாங்கிய விவகாரம். அப்படிங்கும்போது அவர் வந்து எல்லாத்துக்கும் துணிஞ்சிட்டார்.
அதானே காட்டுது. அப்போ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இங்கே வந்து பாஜக அதிமுக கூட்டணி கூட்டணி பொதுமக்களை இங்கே எல்லாருமே ஏமாத்துறாங்க அப்படிங்கிறது தான் இதில் இருக்கிற உண்மை.
இதில் வந்து சமீபத்தில் வந்து செங்கோட்டையன் வந்து டெல்லிக்கு போயிட்டு இருந்தார். அப்போ செங்கோட்டையனை வந்து நிர்மலா சீதாராமன் பார்த்து இதுக்கான உதவி செஞ்சது வந்து அண்ணாமலையும் பிஎல் சந்தோஷம் அப்படின்னு ஒரு தகவல் வந்திருக்குது. இந்த மாதிரி இப்போ உங்களுடைய இந்திய என்டிஏ கூட்டணி வந்து வலுவாக அமைக்கிறதுக்கு இந்த மாதிரி எல்லா கட்சிகளையும் ஒன்று சேர்க்கறதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுறாரு அண்ணாமலையும் சரி செங்கோட்டையனும் சரி. இது வந்து தேர்தல் பிரச்சாரத்தில் எந்த மாதிரியான வியூகங்களை வகுக்கும்?
இல்லை, உணர்ச்சி வசப்பட்டு எதையாவது தப்பாக பேசிடக்கூடாதுன்னு யோசிக்கிறேன். என்ன அண்ணாமலை வந்து உதவி செஞ்சிட? அண்ணா அண்ணாமலை பிறப்பதற்கு முன்னாடியே தோன்றிய இயக்கம் அதிமுக. அண்ணாமலை பிறக்கிறதுக்கு முன்னாடியே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அதிமுகவை உருவாக்கி விட்டார். சரிங்களா? இதனால தான் எங்கள் பொதுச் செயலாளர் அவர்கள் சொல்லுவார், அண்ணாமலையில் ஒரு குழந்தை பாம்பார், ஓப்பன் மீட்டிங்கில் அதான் சொல்லுவார். இவ் ஏதோ நீங்கள்லாம் அந்த மீடியாலாம் ஒரு மூணு வருஷம் சும்மா இருக்காமல் அவர் ஏதோ பெரிய தேர்தல் சூத்திரதாரி அரசியல் சூத்திரதாரிங்கிற மாதிரி ஏற்றி விட்டீங்க சார். ஏற்றி விட்டுட்டு அந்த பக்கம் டிடிவி சார் இன்றைக்கி என்ன சொல்கிறாரு? அண்ணாமலை தான் கூட்டணியில் எங்களை இருக்க வச்சார், இப்போ அதே அண்ணாமலை தான் எங்களை கூட்டணி விட்டு வெளியே போகவும் வச்சாருன்னு அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அதே ஸ்டேட்மெண்ட்டுக்கு ஓபிஎஸ் ஆமாம் சொல்கிறாரு. அப்படிங்கும்போது அதிமுகவை பலவீனப்படுத்தணுங்கிற எண்ணம் அண்ணாமலைக்கு அதிகம் இருக்கிறது. அந்த ஒரு எண்ணத்தில் தான் அவர் வந்து அதிமுகவோட தலைமையை பல இடங்களில் ரொம்ப அவதூறாக பேசினார். சரிங்களா? அப்போது அண்ணா அண்ணாமலை மாதிரியான அரசியல் கத்துக்குட்டிகள், அவர் எக்ஸ்பீரியன்ஸ் எவ்வளவு? ஃபோர் இயர்ஸ் கூட இருக்காது அவர் அரசியலுக்கு வந்து. நாலு நாலு வருஷம் நாலரை வருஷம் தான் ஆச்சு. அண்ணாமலை மாதிரியான ஒரு அரசியல் கத்துக்குட்டிகள், அந்த கத்துக்குட்டிகளுக்கு என்ன தெரிஞ்சிருக்குது? ஒவ்வொரு ஊர்லையா போய் யார் இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டோ அவங்கள்ட்ட நீ பார் ஜிஎஸ்டியில் இங்கே ஏமாற்றிருக்கேன் அங்கே ஏமாற்றிருக்கேன்னு சொல்லி பயமுறுத்தி காசு வாங்கி பிழைப்புவாதிகளாக மாறி இருக்கின்ற அண்ணாமலை அதிமுகவோட கடைமட்ட தொண்டனை கூட விமர்சனம் செய்ய தகுதி இல்லாதவர். சரிங்களா? அப்போ அவர் வந்து நீங்கள் இப்போ என்ன சொல்கிறீங்க, அவர் வந்து உதவி செய்கிறார். இவர் உதவி யார் கேட்டால்? அதிமுக ஒன்றிணைய வேண்டும்னு சொல்லி இவர் உதவி யாராவது கேட்டாங்களா? இவருக்கு வந்து எல்லா இடத்துலையும் குட்டையை குழப்புறதுல ஒரு லாபம் இருக்குது சார். அது அரசியல் லாபமாக இருக்கலாம், இல்லை துட்டு லாபமாக இருக்கலாம். என்ன லாபம்ன்றது தெரியல. ஏன்னா எந்த உண்மையும் நீங்கள் ரொம்ப நாள் மூடி வைக்க முடியாது. ஒரு நாள் எல்லாமே பொது வெளிக்கு வந்துடும். அரசியலுக்கு வந்து ஆஃப்டர் ஆல் ஒரு அஞ்சு வருஷம் கூட ஆகாத ஒரு ஆளுக்கு இவ்வளோ பெரிய ஒரு இந்த இடத்த தமிழக மக்கள் கொடுத்தாங்கல்ல, அதனால தான் அவர் தமிழகத்துக்கு துரோகம் செய்கிறார். ஒரு கூட்டணியில் நம்ம இருக்கிறோன்னு தெரிஞ்சுக்கிட்டும் அந்த கூட்டணிக்கு எதிரான விஷயங்களை நீங்கள் செய்கிறீர்கள் என்றால் அவர் பாஜகவுக்கே நேர்மையாக இல்லைன்னு தான் அர்த்தம். அதனால் அவர் வந்து அதிமுகவுக்கு ஹெல்ப் பண்ணுறாரு அப்படின்றதெல்லாம் வேண்டாம். அவரெல்லாம் ஹெல்ப் பண்ணாமல் கையுங்காலையும் வாயையும் சும்மா வச்சுக்கிட்டு இருந்தாலே அது அதிமுகவுக்கும் என்டிஏ கூட்டணிக்கும் அவர் செய்கின்ற ஒரு மிகப்பெரிய உதவியாக இருக்கும்.
இப்போ அதிமுக கூட்டணி வந்து வெவ்வேறு அணிகளாக பிரிஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. டிடிவி தினகரன், சசிகலா ஒரு பக்கம், செங்கோட்டையன் ஒரு பக்கம், ஓபிஎஸ் ஒரு பக்கம்.
எடப்பாடி ஒரு பக்கம். இந்த மாதிரி எத்தனை பிரிவுகளாக பிரிந்திருந்தாலும் இவ எல்லாருடைய அஜெண்டாவும் என்னவா இருக்குன்னா பிஜேபி தலைமையில் தான் அது இருக்கணும்னு இருக்குது. இப்போ அதிமுக தலைமையிலான பிஜேபி இல்லாத ஒரு கூட்டணி அமையறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அதில்.
அதாவது காலம் வந்து சில விஷயங்களை எப்படி நிகழ்த்தும்னு சொல்லவே முடியாது, சரிங்களா? எல்லாத்த விடையும் ஒரு தனி மனுஷ வாழ்க்கையிலையும் சரி அரசியலையும் சரி எல்லாத்த விடையும் பெரிய விஷயம் டைம் மட்டும்தான். பாஜக வந்து இந்த உலகின் மிகப்பெரிய சக்தியெலாம் கிடையாது அப்படின்னு அவங்க வேணால் நினச்சிருக்கலாம். ஆனால் எல்லா மனித சக்திக்கும் மீறினது ஒரு பெரிய பவர் ஒன்று உலகத்தில் இருக்குது. இந்த அந்த பவர் தான் ஒரு தனி மனுஷனையும் இயக்கும், அதுதான் ஒரு இயக்கத்தையும் இயக்கும், சரிங்களா? நீங்கள் வந்துட்டு எல்லாரும் வந்து பாஜக தான் வந்து அதிமுகவை இயக்குது, இவங்க எல்லாரும் சேரணும்னு பாஜக விரும்புது அப்படின்னு சொன்னால் பாஜக ஏன் அதை விரும்பணும், என்ன காரணம் இருக்குன்றதுக்கான விஷயத்தையும் இது பண்ணணும், யோசிக்கணும். அப்போ இது இந்த இந்த நேரட்டிவ்ஸ் யார் செட் பண்ணுறா? ஒரு பக்கம் திமுகவும் அந்த நேரட்டிவை செட் பண்ணும், சரிங்களா? அப்புறம் நீங்கள் எல்லாருமே வந்து சசிகலா பிரிந்து விட்டார், டிடிவி பிரிந்து விட்டார், ஓபிஎஸ் பிரிந்து விட்டார், இன்றைக்கி செங்கோட்டையன் பிரிஞ்சு விட்டார் அப்படின்னு சொல்கிறீங்கல்ல. இவங்களால் நீங்கள் சொல்கிற இந்த பிரிவுகளால் ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சி அதிமுகவுக்கு இருக்குது அப்படின்றது உண்மையாக இருந்தால் போன முறை எழுபத்தஞ்சு பேர் ஜெயிச்சிருக்க முடியாது. எத்தனை பத்து வருஷம் தொடர்ந்து ஆட்சியில் இருந்துட்டு அடுத்து என்டிஏ கூட்டணியோடு சேர்ந்து பாஜகவோடு சேர்ந்து எழுபத்தஞ்சு எம்எல்ஏ ஜெயிக்கிறதுங்கிறதெல்லாம் வரலாற்றில் நிகழவே நிகழ முடியாத அதிசயம். சார், நீங்கள் கருணாநிதி அவர்கள் தலைவராக இருந்தபோது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எதிர்கட்சி அந்தஸ்தை இழக்கிறாரா இல்லையா? இழந்தாரா இல்லையா? அதற்கு முன்னாடியும் பல முறை இரண்டு முறை இழந்திருக்கிறார். கருணாநிதி தலைமையிலான திமுக எதிர்கட்சி அந்தஸ்தை இழந்திருக்கிறது,
இப்போ வலுவான ஜெயலலிதா இருந்தாங்க.
சரிங்களா? அதுதான் சொல்கிறேன், அம்மா மறைவுக்கு பிறகு இன்னமும் எதிர்கட்சி அந்தஸ்தில் இருக்கிறோம்.
ம்
அதிமுக தனித்து அறுபத்தி ஆறு பேர்களை வைத்திருக்கிறது, தனித்து அறுபத்தி ஆறு பேரை வைத்திருக்கிறது. எதிர்கட்சி அந்தஸ்தை நாங்கள் இழந்துட்டு போயிட்டோமா? ஆக இதுலேருந்து தெரிகிற விஷயம் என்ன? நீங்கள் எல்லாம் அந்த சொல்லிட்டு இருக்கீங்களே ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர்கள், அப்புறம் வந்து பொழுது போகாமல் அரசியல் விமர்சகர்கள்னு அவங்க அவங்களே டேக்லைனை போட்டுக்கிட்டு இந்த அந்த சாதியில் அத்தனை பேர் இருக்கான், இந்த சாதியில் எப்படி இருக்கான், அந்த சாதி தான் இந்த சாதிக்கு ஓட்டு போடும் அதனால் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து ஒரு அனாலிசிஸ்லாம் வந்துட்டு காசை வாங்கிட்டு பேசுகிற ஒரு பெரிய ஜோசியர் கூட்டம், அரசியல் விமர்சகர்கள்ங்கிற பெரிய ஒரு ஜோசியர் கூட்டம் உருவாகியிருக்கு. இவங்க எல்லாத்துக்கும் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், நீங்கள் இத்தனை பிளவுகள் உண்டாயிடுச்சு, அத்தனை பிளவுகள் உண்டாயிடுச்சு, இப்படி ஆயிரும் அப்படி ஆயிரும் அதாயிரும் இதாயிரும்லாம் சொன்னதுக்கு அப்புறமும் சாலிடாக அறுபத்தி ஆறு பேரை வாங்கிட்டு வந்து உட்காந்துருக்கு. ஒரு அறநூறு ஓட்டுலேருந்து அஞ்சாயிரம் ஓட்டு வரைக்கும் கிட்டத்தட்ட இருபது தொகுதிகளை இழந்திருக்கு. ஒருவேளை அந்த அஞ்சாயிரம் ஓட்டும் கிடச்சிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அறுபத்தாறு ஒரு இருபதும் எண்பத்தி எட்டு, பத்தாயிரம் ஓட்டு வித்தியாசம். அதில் ஒரு இருபத்தி மூணு தொகுதி போயிருக்கு.
ஆட்சி பிடிச்சிருக்க முடியுன்றீங்க.
ஆட்சியை பிடிச்சிருத்துக்க முடியும். சரிங்களா? அதனால சும்மா அந்த பாஜக வந்துரும்னு டிஎம்கே வந்து பாஜக காலில் விழுந்து கிடந்துக்கிட்டே பாஜ மேடையில் மட்டும் வந்துடுது. அண்டர் கிரவுண்டில் போய் மேடைக்கு அடியில் போய் என்ன பண்ணுறது? ஐயா சுவாமி நீங்கள் தான் காப்பாற்றணும், சிபிஐ எனக்கு அனுப்பி விட்றாதீங்க, இடியை தயவு செய்து அனுப்பி விட்றாதீங்கன்னு அங்கே போய் மேடையில் கெஞ்சி கூத்தாடுவது. மேடைக்கு அப்படியே மேடையில் கே மேலே ஏறி வந்தோன்னே பாஜக உள்ளே வந்துரும்னு சொல்கிறது. சரியா? இந்த இரட்டை வேடம் இருபத்தி ஒன்றில் மக்கள் எடுபட்டுச்சு, இருபத்தி ஆறில் அது எடுபடாது. மக்கள் திமுகங்கிற ஒரு கட்சி எந்த நேரத்தில் எப்படி எப்படி டிசைன் டிசைனாக மாற்றி மாற்றி பேசுவாங்க. இந்த இவர் கவுண்டமணி செந்தில் காமெடியில் ஒன்று வரும் தெரியுமா? நீ யார், நீ எப்படிப்பட்ட ஆளுன்னு எனக்கு தெரியும், நீ எந்த நேரம் எப்படி எப்படி டிசைன் டிசைனாக மாற்றி பேசுவேன்னு எனக்கு தெரியும்னு சொல்லுவார்ல, அதுதான் இவங்க. மக்கள் அதை புரிந்து கொண்டார்கள். சரிங்களா? திமுக எந்த நேரம் எங்கே எங்கே யார் யார்கிட்ட எப்படி எப்படி பேசும். இங்கே எப்படி பேசுவாங்க, மோடியை அப்படி இப்படின்னு எதிர்த்து பேசுவாங்க. அங்கே மோடி நேரடியாக அவரை பார்க்கும்போது நம்ம சந்திரபாபு நாயுடோட கையோடு கூட்டிகிட்டு போய் அங்கே நிற்க வச்சு, ஐயா சாமி இருக்கிற காசெல்லாம் எடுத்து விட்ருங்கண்ணா, என்ன கிடைச்சிது சார்?
இது தமிழக மக்களுக்கு ஏதாவது நலன் கிடைக்கும்னு சொல்லிட்டு பார்த்துருக்கலாம்.
அவர் போய் அங்கே ஐயா சாமின்னு நின்றுட்டு வந்ததுக்கப்புறம் எல்லா கேஸும் சைலண்ட் ஆயிடுச்சு. அதெல்லாம் மீடியா நீங்கள் பேச மாட்டீங்க. ஆக உண்மை என்பது வேறு, மீடியா செட்டப் பண்ணி கொடுக்குற அந்த நேரேட்டிவை அப்படியே சின்ன விஷயத்தை உட்காந்து அப்படியே மைக் செட் கட்டி ஊதுவாங்கல்ல, அந்த மாதிரி ஊதிட்டுருக்கீங்க. அது இருபத்தொன்னில் நீங்கள் ஊது ஊதுன்னு ஊதுனதெல்லாம் எடுபட்டுச்சு. இருபத்தி ஆறில் நீங்கள் எவ்வளோ பெரிய மைக் செட் கட்டிட்டு வந்து ஓட்டினாலும் அது எதுவுமே எடுபடாது. மக்களுக்கு எது உண்மை எது பொய் அப்படிங்கிறது புரிஞ்சிருச்சு.
இல்லை, பொதுவாக மக்கள் களத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, பிஜேபி ஆன்டி பிஜேபி வாக்கு இருக்குது, நாங்கள் அதிமுகவுக்கு வாக்களிக்கிறோம், ஆனால் பிஜேபி இருக்கிறதுனால எங்களால் வாக்களிக்க முடியலன்னு சொல்கிறாங்க.
ம்
நான் எடப்பாடி வந்து இந்த மாதிரியான நீங்கள் சொல்கிற மாதிரி பிரிந்து போனவர்களை சேர்த்து அவங்க கூட பிரச்சாரம் பண்ணுறதுலையோ அவங்க கூட சேர்ந்து இந்த ஆட்சி நடத்துறதுலையோ இந்த மாதிரி பிரச்சாரம் பண்ணுறதுல என்ன தவறுன்னு கேட்குறாங்க.
ம்
ஏன் சேர்க்க மாட்டேங்கிறாரு? அப்போ அவருக்கு ஒரு அஜெண்டா இருக்குதுல்ல, அப்போ தனியாகவே நம்ம இருக்கணும்னு அவர் நினைக்கிறாரா அப்படின்னு கேட்குறாங்க.
சார், இது வந்து எங்களுடைய தலைமை மட்டும் இபிஎஸ் சார் மட்டும் எடுத்த முடிவு கிடையாது. அது ஒட்டுமொத்தமாக எல்லாரும் சேர்ந்து தொண்டர்களோட விருப்பமும் அதுவாக இருந்ததால் எடுத்த முடிவு. இது எல்லாருமே மீடியா தான். நீங்கள் திருப்பி திருப்பி நிறைய விஷயங்களை தப்பு தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணுறீங்க. இது எப்படி ஒரு இவ்வளோ பெரிய விஷயத்தை ஒரு செயற்குழு கூட்டி போட்டு தான் மு முடிவெடுக்க முடியும், பொதுக்குழுவில் முடிவு எடுக்க முடியும், தனி ஒருத்தராக முடியாது சார்.
இப்போ எல்லாருமே ஒன்று சேர்றேன்னு சொல்கிற எல்லாரையும் உடனே நீங்கள் கட்சி விட்டு போயிடுன்னு சொல்கிறது எந்த மாதிரியான தாக்கம்னு சொல்கிறேன்.
நீங்கள் சரி, உங்கள் நெஞ்சில் குத்திட்டு போகிறான். இப்போ இந்த கேமராமேன் வந்து உங்கள் நெஞ்சில் ஓங்கி குத்துறாரு, அவரை நீங்கள் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துருவீங்களா? அந்தளவுக்கு ஏசுவா நீங்கள் பண்ணிடுவீங்களா? தம்பி அடிச்சு பார்ப்பா. கேள்வி கேட்குறது எவ்வளோ ஈஸியாக இருக்குது. நெஞ்சில் ஏறி அவர் மிதிக்கிறார் கேமராமேன், உங்கள் நெஞ்சு மேலே ஏறி மிதிக்கிறார். கோவம் வருதா இல்லையா உங்களுக்கு? நான் சொல்லும் போதே கோவம் வருதா? நெஞ்சு மேலே ஏறி மிதிக்கிறார். இமேஜின் பண்ணுங்கள் சார். அப்படி தான் பண்ணார் ஓபிஎஸ்.
அலுவலகத்தை, தலைமை அலுவலகத்தை ஒரு தொண்டனுக்கு என்னது அது ஒரு கும் கோயில் மாதிரியான ஒரு இடம்
நிபந்தனை இல்லாமல் நாங்கள் கூட சேர்ந்துக்கிறோன்னு சொல்கிறாரு.
சார். காரியம் சாதிக்கணும்னா பச்சோந்திகள் எப்படி வேண்டுமானால் பேசுவார்கள். பச்சோந்திகள் எப்படி வேண்டுமானால் பேசுவோம். நீங்கள் பச்சோந்தின்னு தெரிஞ்சு போச்சு, எந்த நேரத்துக்கு எப்படி நிறத்தை மாற்றுவீங்கன்னு தெரிஞ்சு போச்சு. அப்புறம் எந்த எந்த மனுஷனாக இருந்தாலும் நம்புவாங்களா? ஓபிஎஸ் அவர் வீட்டு பசங்களே நம்புறதில்ல சார். அவர் பெற்ற பிள்ளைகளே நம்பாத போது எப்படி இவ்வளோ பெரிய ஒரு பேர் இயக்கம் இவ்வளோ பெரிய தவறை செய்த பிறகு எப்படி நீங்கள் வந்து மன்னிக்கும் ஏற்றுக்கும்? அதனால் இந்த பிரிஞ்சு போனவங்களா சேரணும், இது இது எப்போ இருந்து இந்த ம போன எலெக்ஷன்லேருந்து இந்த மந்திரத்தை திருப்பி திருப்பி எல்லாரும் சொல்லி பார்க்குறீங்க. அது உண்மையிலுமே வந்து பொதுமக்களுடைய விருப்பம் அதுவாக இருந்தால், அதிமுகவோட நலம் விரும்பிகளோட விருப்பம் அதுவாக இருந்ததுன்னா நேரம் அதிமுக அதை கன்சிடர் பண்ணிக்கும். பட் அதிமுகவோடு சேர்றேன், நான் நிபந்தனை இல்லாமல் வந்து சேர்றேன், அப்படி வந்து சேர்றேன், இப்படி வந்து சேர்றேன்னு வருகின்ற எல்லா குரல்களுமே பச்சோந்திகள். அது பச்சோந்திகளின் குரல்களை தலைமை சீரியஸாக எடுத்துக்க விரும்பலை, அவ்வளோதான்.
தமிழகத்தினுடைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருக்காரு, முதல் பிரச்சாரம் முடியும் போதே கூட இருக்கிற எல்லா கட்சிகளும் சிதறி ஓடிட்டாங்க.
ம்
அடுத்த கட்ட பிரச்சாரத்தை தொடங்கி போயிட்டு வரும்போது டிரைவர் கூட மிஞ்சி வரான்னு தெரியல, கடைசியாக இபிஎஸ் மட்டும்தான் வருவாருன்னு விமர்சனம் பண்ணியிருக்காரு.
ம் ம்.
இந்த விமர்சனத்தை எப்படி பார்க்குறீங்க?